வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். ரோகிணி திரையரங்கில் செய்தியாளரின் கைபேசியை பிடுங்கி அராஜகம் செய்த காவல்துறை அதிகாரிகள். செய்தியாளர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு. நடிகர் அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படம் இன்று வெளியாகியிருந்த நிலையில் சென்னை கோயம்பேட்டில் உள்ள ரோகிணி திரையரங்கில் ரசிகர்களின் கொண்டாட்டங்கள் நடைபெற்றது. அப்பொழுது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அஜித் ரசிகர்கள் பால் அபிஷேகம் செய்ய வைக்கப்பட்டிருந்த பால் பக்கெட்டுகள் மற்றும் பட்டாசுகளை பறிமுதல் செய்தனர். அப்பொழுது காவல்துறை அதிகாரியான வேல்ராஜ் உதவி ஆய்வாளர் பால் பக்கெட்டுகளை வீசி எறிந்தார். அந்த காட்சியை படம் பிடித்து கொண்டிருந்த செய்தியாளரின் கைபேசியை மப்டியில் இருந்த காவலர் ஒருவர் திடீரென வலுக்கட்டாயமாக பிடுங்கி சென்றார். செய்தியாளர் தன்னுடைய கைபேசியை தருமாறு கேட்டதற்கு தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளார். மேலும் விசாரணைக்கு காவல் நிலையம் வருமாறு கூறியுள்ளார். இதனால் செய்தியாளர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. சட்ட ஒழுங்கை காப்பாற்றவே கைபேசியை பிடுங்கியதாக காவல்துறை அதிகாரி தெரிவித்தார். ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக எஃப்ஐஆர் வெளியான விவகாரத்தில் செய்தியாளர்களின் கைபேசியை பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் நடந்த நிலையில் மீண்டும் இதுபோன்ற காவல்துறை அதிகாரிகள் நடந்து கொள்வது அதிர்ச்சியை அளிக்கிறது. ஜனநாயகத்தின் மூன்றாவது தூணாக இருந்து வரும் செய்தித்துறையில் இதுபோன்ற செய்தியாளர்கள் மீது வேண்டுமென்றே நடத்தப்படும் சம்பவங்கள் தொடர்பாக செய்தித்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
எப்போ இந்த விஷயத்த சொன்னேன்? எப்போ இந்த விஷயத்த சொன்னேன்? போன் வாங்கிட்டாங்க. இப்பதானே சொன்னேன். இப்பதான் சார் வந்துட்டாரு. இப்பதான் சார்.
தெரியாது அப்படின்னா அப்புறம் என்ன வச்சு வேலை பார்க்கணும்?
அவ்வளோ கஷ்டப்படுவோம் போலீஸ், அவ்வளோ கஷ்டப்பட முடியாது.
அப்ப என்ன பண்ணணும்னு நீங்க ஒரு ரெகுலேஷன் கொடுத்துடணும். யூடியூப்னா செல்போன் கொண்டு வரக்கூடாது, கேமரா தான் கொண்டு வரணும்னு ஒரு ரெகுலேஷன் கொடுக்கணும்.
நம்ம வந்து பண்ற விதம் தான் பண்ற வே ஆஃப் அப்ரோச் தான் கொடுக்குறேன்னு சொல்றேன்.
அது தெரியாம பண்ணிருப்பா சார், விடுங்க சார்.
அப்ப ஒரு மாதிரி அண்ணன் தெரியாது, கேட்டப்பதான் சொல்றான்.
ஏ, அவன் அங்கிருந்தே கெஞ்சினுக்கிறான், இங்கிட்ட போய் போனை கொடு போனை கொடுன்னு ரொம்ப நேரமா கெஞ்சினுக்கிறான்.
இல்லை, நான் தான் வரத்துக்கு லேட் ஆகும், எடுறா மொபைல் எடுறா நான் தான் சொல்லியிருந்தேன்.
ஆ
அதுக்கு இந்த மாதிரில பண்ணுறதுல நியாயமா? அதான் கேட்குறேன்.
நீ ப்ரெஸ் கிளப்ல கம்ப்ளைண்ட் பண்றீங்க.
அதுதான், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
விடுண்ணா,
வேற என்ன பிரதர் பண்ண முடியும்?
ஆ வாங்க ஜெயமான்னு சொல்லிட்டு நான் தான் சொல்கிறேன்.
ப்ரெஸ் கிளப்ல பேசிக்கோங்க.
அப்படி எதனா இருந்தாலும் டீல் பண்ணிக்கலாம்.
அவள் தான். ஏ விடு நண்பா, ஒன்றுமே பிரச்சனை இல்லை நண்பா, விட்டு நண்பா, வாங்கிக்கலாம்,
அதான் நம்ம தான் ஒத்துமையாக இருக்கேன்னு சொல்லியாச்சு.
வெளியில எல்லாம் முன்ன மாதிரிலாம் கிடையாது.
அவ்வளோதான்.
இங்கெல்லாம் பாத்துங்க.
விடு விடு, நீ போய் போன்னு கேட்காத விட, அவங்களாம் கொண்டு வந்து, நீ போகாத வா, அவங்களாம் கொண்டு வந்து கொடுத்துட்டான்.
போன் நிக்காத, நீ வாடா, நீ வாடா, நீ வாடா, நீ வாடா, அவங்க எடுத்து கொடுக்குறேன், நீ வாடா, நீ வாடா.
ப்ரெஸ் கிளப்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, விடு.
நீ அவன் போன் எடுத்து அவங்க கிட்ட நீ ஏன் போற?
உன் ஃபோன் அவர் தானே வந்து வாங்கினாரு, அவரே வந்து கொடுப்பாரு, விடு.
நீ அவன் எப்படி நான் பேசினான் அங்க நிக்கும் போது? நான் நீ சொல்ல வேணா உன்னை நீ முதல்ல வந்து
ஆமாம், நான் பார்த்தேன்.
அது என் ஃபோன் இல்லை, நான் அக்கா ஃபோன்.
என்ன அவங்க உன் ஃபோனை அவங்க என்ன சொல்லி வாங்கினாங்க தெரியுமா?
அதுதான்டா, நீ எங்கேயும் போகாதடா, அவங்க கொடுக்கட்டும்.
எல்லாத்தையும் பிளாக்ல டிக்கெட் ஓட்டுறாங்கன்னு சொல்லி வாங்கினாங்க தெரியுமா உனக்கு?
ஆ டிக்கெட் ஓட்டுற சொல்லி வாங்கிக்கிறான் போனை.
அது
இந்த வரா, இவர் தான் வாங்கினாரு போனை.
ஒன்றும் இல்லை, கொடுக்கலன்னா நீ கம்ப்ளைண்ட் பண்ணுற, ப்ரெஸ் கிளப்ல கம்ப்ளைண்ட் பண்ணுற, அதான் விடு.